வள்ளுவர் எத்தனையோ நூல் எழுதுகிறார், எத்தனையோ குறள் சொல்றார், சிறந்த ஓமைகள் சொல்வார், அழகான ஓமைகள்லாம் அவர் தான் சொல்றார். அதில் நட்புக்கு சொல்ற ஓமை ரொம்ப அருமையான ஓமை. உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதான் நட்புன்னு ஒரு குறள் சொல்றார். ரொம்ப அருமையான ஒரு குறள் அது. உடுக்கை என்றால் இடுப்பில் கட்டுகின்ற ஆடைன்னு அர்த்தம். மேலே போடுறது ஆடை, இடுப்புக்கு உடுக்கைன்னு பேர். உடுக்கின்ற ஆடை நெகிழ்ந்து போனால் உடனே கை பிடிக்குது இல்லையா, கை பிடிக்குது இல்லையா. பரிமேலழகர் எழுதுறார், அவையிடை உடுக்கை இழந்தன்னு எழுதுறார். அவையிலே ஒருத்தர் பேசிக்கொண்டே இருக்கிறான், அப்ப உடுக்கையை எழுந்து சற்று பிடிப்பான் இல்லையா. இந்த வீட்டில் உட்கார்ந்து படிக்கிற பேப்பர் படிக்கிற போது நெகிழ்ந்தா கூட மெதுவாக வே வேட்டி இருக்கு கட்டுவான் பின்னால். அவையிலே இருக்கிற வந்து உடனே பிடிக்கிறான் இல்லையா. அது போல அவையிடை உடுக்கை இழந்தவர் என்று எழுதுகிறார் பரிமேலழகர். அதனால உடுக்கை இழந்தவன் கைபோல என்று வந்தால் சமணர்கள் உடையே உடுக்கக்கூடாதுன்றாங்க. உடையே கூடாது என்று சொல்றாங்களே, உடுக்கை இழந்தவன் கை என்று சொல்லி இதுக்கு உதாரணம் சொல்றாரே, அவர் எப்படி சமணராக இருக்க முடியும்? இது போல கேட்டுட்டே போகலாம். சமணருக்கு எத்தனை, அதுவே காமத்துப்பால். காமத்துப்பாலே அவங்க காமம் விரு பெண்கள் விரும்ப கூடாதுன்றாங்க சமணர்கள், துறவுதான் முக்கியன்றாங்க. ஆனால் காமத்துப்பாலை சொல்றார், எடுத்த விட இல்லறைகளை சொல்றார் பார்க்கிறோம். அதனால அதுவும் ஒன்று சொல்லுவாங்க. அதனால் நமக்கேற்றாற் போலத்தான் உரையாசிரியர் சொன்னாலும் கூட இது பொருந்துமா பொருந்தாதா என்று நாம் கொள்ள வேண்டும். அந்த வகையில் thirumanthiram த்தில் நமக்கு உடனே புரியாது, இருந்தாலும் கொஞ்சம் ஆழமாக சைவ சித்தாந்த பின்னணியோடு பார்த்தால் இந்த நூல் நமக்கு புரியும் என்பதால் தான் இன்றைக்கு நான் தொடக்கமாக இருப்பதால ரொம்ப டேக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு பண்ணியிருக்கிறேன். ஒரு பாட்டு சொன்னால் போதும், அதுவே நம்ம புரியலாம் பார்க்கிறேன். அதுக்கு முன்னாலே உங்களுக்கு அந்த குறிப்பு இருக்கும். இந்த நூலை thirumanthiram என்று இருக்குதுங்க. அது ஒரு மங்கள பொருத்தமாக சொல்லுவாங்க. மந்திரம் என்பது வடமொழி, வடமொழி மந்திரம். எந்திரம் தந்திரம் எல்லாம் வடமொழி தான். ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம் சொல்ல வேண்டும் என்றால், தந்திரம் என்றால் நூல் அல்லது ஆகமம் என்று சொல்லுவோம். தந்திரத்துக்கு ஆகமம் என்றால் தந்திரம். எந்திரம் என்றால் தகடுகளினாலே கோடுகள் கீறி மந்திர எழுத்துக்களை வைத்து வழிபடுதல், அது எந்திரம், எந்திர பிரதிஷ்டை. மந்திரம் என்றால் ஒவ்வொரு வகையான மந்திரம் இருக்கு, ஒரே மாதிரி மந்திரம் கிடையாது. எந்த சமயமாக இருந்தாலும் அதற்கு கிரியா மந்திரம் என்று ஒன்று உண்டு. கிரியைகள் செய்கிற பொழுது சில மந்திரங்கள் சொல்வார்கள், அது கிரியா மந்திரம் என்பார்கள். அதுக்கடுத்து ஞாச மந்திரம் என்று, அதாவது இறைவனை வழிபடுகிற பொழுது சிவலிங்கத்தில் வழிபட்டால் சிவலிங்கத்தை உருவமாக நாம் எண்ண வேண்டும், பாவிக்கணும். பெருமானுடைய திருவடி இது, திருவயிறு இது, திருமுகம் இது, சடை இது, கை கால் இது என்று அப்படி நாம் பாவனை செய்யணும். பாவனை செய்கின்ற பாவனா மந்திரம் அது ஞாசிக்கிற மந்திரம், ஞாச மந்திரம் என்பார்கள். அதை வந்து நாம் அதுக்கெல்லாம் ஒரு முத்திரையை சொல்றாங்க, திவ்ய முத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த திவ்ய முத்திரையினாலே ஒரு பூவை எடுத்து அப்படி வைக்கணும். இது பெருமானுக்கு சாத்துகின்ற திருவடி பூ என்று எடுக்கும். அதுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லணும். அதுபோல இருக்கிற ஞாச மந்திரம்ன்றாங்க. கிரியா மந்திரம், ஞாச மந்திரம், அதுக்கப்புறம் தியான மந்திரம் என்று இருக்கிறது. அதுக்கப்புறம் போற்றி செய்கின்ற மந்திரம், அர்ச்சனா மந்திரம் என்று போற்றி செய்வதற்கெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் மந்திரங்கள் தான். ஆனால் எல்லா சமயத்திற்கும் மூல மந்திரம் என்று ஒன்று உண்டு. இப்போ சொன்னதெல்லாம் எத்தனையோ மந்திரங்கள். இதை கொஞ்சம் நீங்கள் வெளிப்படையாக கூட சொல்லலாம், வாய் விட்டு கூட கிரியா மந்திரத்தை சொல்லலாம், பாவனை மந்திரத்தை கொஞ்சம் முணுமுணுத்து சொல்லலாம். ஆனால் மூல மந்திரம் இருக்கு இல்லையா, சைவத்தில் இருக்கிற மூல மந்திரம் என்றால் அது மனதுக்குள்ளே தான் ஜபிக்க வேண்டுமே தவிர வெளியிலே சொல்லக்கூடாது என்றெல்லாம் விதி இருக்கின்றது. அதனால் அப்படிப்பட்ட மந்திரத்திற்கே உரிய நூலாக thirumanthiram என்று இதை வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். மந்திரம் என்று சொல்லாமல் thirumanthiram என்பதாலே திரு என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்று தான் நான் முதல்ல எழுதியிருக்கின்றேன். திரு என்றால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அழகு, செல்வம், மங்களம் என்றெல்லாம் நிறைய திருவுக்கு பெயர் சொல்லுவாங்க. திருக்கோவையார், மாணிக்கவாசகர் பாடிய திருக்கோவையாரில் பேராசிரியர் உரை எழுதுகிறார் அந்த நூலுக்கு. திரு என்பதற்கு என்ன எழுதுகிறார் என்றால் கண்டாரால் விரும்பப்படும் தன்மை என்று எழுதுகிறார். பார்த்தா நல்லா இருக்குப்பா என்று சொல்லணுமா? அது யார் பெண்ணுடைய முகத்தை பார்த்தாலும் சரி, ஒரு இடத்தை பார்த்தாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்கு என்று சொல்றோம் இல்லையா, மகிழ்ந்து. கண்டாரால் ஒருவர் விரும்பினால், சுத்தமா இருக்க ஒரு இடம் பார்த்தோடனே நல்லா வச்சிருக்காப்பா வீட்டை சொல்றோம் இல்லையா, அதுபோல கண்டாரால் விரும்பப்படும் தன்மைக்கு திரு என்று பெயர் என்று சொல்றார். அது மாதிரி எத்தனையோ திருவுக்கு எத்தனையோ விளக்கம் இருக்கிறது. ஆனால் நாம் என்ன சொல்லியிருக்கோம் அங்கே பார்த்தீங்கன்னா, திரு என்றால் இன்பம்னு எழுதியிருப்போம். திரு என்றால் இன்பம் என்று தான் நம்ம எழுதியிருப்போம். அது என்ன காரணம் என்றால், நீங்க சொல்ற அழகு, செல்வம், மங்களம், கண்டாரால் விரும்பப்படும் தன்மை எல்லாம் நமக்கு இன்பத்தை தானே தருது. அழகு என்றால் இன்பத்தை தருவது, செல்வம் என்றால் இன்பத்தை தருவது சொல்றோம் இல்லையா. இன்பத்தை தருகின்ற பொருளைத்தான் அவங்க பொருளா சொல்றாங்க. எனவே திரு என்பதற்கு முடிந்த பொருள் என்ன என்றால் இன்பம் தான். நீங்க அழகு செல்வம் சொல்லலாம். அழகினால் நமக்கு இன்பம், செல்வத்தினால் நமக்கு இன்பம், மங்களத்தினால் நமக்கு இன்பம் என்று சொல்லுகிற பொழுது முடிந்த முடிவாக திரு என்பதற்கு இன்பம் என்பதுதான் பெயர். அதனால் சைவத்தில் என்ன பண்ணாங்க, திருநெறி, திருநெறி என்றால் என்ன அர்த்தம்? இன்பத்தை தருகின்ற வழியின் அர்த்தம். மற்ற நெறியெல்லாம் சிறுநெறி. சிறுநெறி என்றால் துன்பம் கூட தரலாம். ஆனால் திருநெறி என்று சொன்னால் அது இன்பத்தை தருவது என்று போன வகுப்பு சொன்ன ஞாபகம். thirumanthiram த்தில் வருகின்ற வரியை அப்படியே ஞானசம்பந்தர் முதல் பாட்டில் பாடுறார். திருநெறி, பெருநெறி, குருநெறி, ஒரு நெறி என்று சைவ சமய நெறியை இவர்தான் thirumanthiram த்தில் தான் இது திருநெறின்றார், குருநெறின்றார், பெருநெறி என்றார், ஒரு நெறி என்றார். அப்போ உயர்ந்த நெறியாக இருப்பது ஒரு நெறி என்றால் ஒப்பற்ற நெறியின் அர்த்தம். ஒப்பற்ற நெறியாக இருக்கின்ற சிவநெறி நாம் சென்றால் இன்பம் அடையலாம் என்ற அந்த கருத்தைத்தான் முதல்ல திருநெறி என்று நாம் சொல்லியிருக்கிறோம். திருநெறியே தமிழ் வல்லவர் என்று ஞானசம்பந்த பெருமான் தோடுடைய செவியன் பாடுகின்ற கடைசி பாடல்ல, அருநெறிய மறை வல்ல முனியகன் என்ற அந்த கடைசி பாடல்ல திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே என்று பாடுறார். அந்த திருநெறிய தமிழ் என்றால் இன்பத்தை தருகின்ற சிவநெறியை காட்டுகின்ற தமிழ். இந்த தமிழ் பாடலை நீங்கள்லாம் படித்தால் உங்களுக்கு திருநெறி சித்திக்கும், அதனால் உங்களுக்கு தொல்வினை பழைய வினையெல்லாம் போகும் என்று அவர் பாடியிருக்கிறார் என்பதாலே சைவத்தில் என்ன பண்ணாங்க, அவர் திருநெறி சொல்லுகிறார். நாம் அதை வளர்க்கிற பொழுது, அந்த சைவத்தை சொல்லுகிற பொழுது இரண்டு நெறி நமக்கு உண்டு. அதை எழுதியிருக்கிறார், திருநெறி என்றும் சிவநெறி என்றும் ரெண்டு நெறியாக நாம் சொல்கிறோம். ஒரே நெறி தான், ஆனால் அதை திருநெறி என்றும் சிவநெறி என்றும் ரெண்டாக சொல்கிறோம். அது ஏன் அப்படி சொல்கிறோம்னா, நமக்கே கூட இப்போ thirumanthiram இருக்கு இல்லையா, thirumanthiram இது தோத்திரம் போல அமையும். ஆனால் மற்ற திருமுறைகள் போல தோத்திரம் அல்ல. ஆழமான சித்தாந்த கருத்துக்களை இலக்கணம் போல சொல்லும் நீங்க பார்த்தீங்கன்னா. எனவே இதை படிக்கிறதுக்கு ரொம்ப நமக்கு முடியாது. ஆனால் திருமுறைகள் தேவாரங்கள்லாம் படிச்சீங்கன்னா திருவாசகம் முற்றோதல் செய்கிறாங்க, திருமுறையெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, அது எளிமையாக புரியும் என்பதாலே அந்த நெறியிலே சென்று பெருமானை வழிபடுறோம் இல்லையா. thirumurai நெறியிலே சென்று வழிபட்டால் அது திருநெறி. இது போன்ற மென்னூல்கள் சாத்திரங்கள் மூலமாக நாம் பெருமானை வழிபட்டால் அது சிவநெறி என்று வைத்துக்கொள்ளும். ஆகம நெறியாக, சைவாகம நெறியாக வந்தால் அது சிவநெறி. திருமுறைகள் பாடியிருக்காங்க இல்லையா, தோத்திரங்கள் பாடியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பாடினால் அது thirumurai நெறி, அது திருநெறி என்று ரெண்டு இருக்கிறது. இது அவரவருக்கு விருப்பம் போல நீங்கள் செய்யலாம். எல்லாரும் இதுக்கு வந்துட மாட்டாங்க. சாத்திரம் படிக்கணும்னு எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. தோத்திரம் சொல்லுங்க தானே இங்கே கேட்கணும்னு சொல்லுவாங்களே தவிர சாத்திரம் கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்க மாட்டாங்க. தமிழில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமாயணம் சொல்லுங்க, மகாபாரதம் சொல்லுங்க, நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறோம் என்று சொல்லுவாங்க. தொல்காப்பியம் சொல்லுங்க, இலக்கணம் சொல்லுங்க, யாப்பிலக்கணம் சொல்லுங்கன்னு யாராவது கேட்குறாங்கன்னா இலக்கணத்து பக்கமே யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அது கடுமையானது. அதுபோலத்தான் இந்த thirumanthiram போன்றவையெல்லாம் இலக்கண நூல்கள் போல இருப்பதாலே, சைவாகமத்தினுடைய சார்பாக வருவதாலே இவையெல்லாம் சாத்திரங்கள். சாத்திர வழியிலே பெருமானை செல்வது விதிமார்க்கம் என்றும் ஞான மார்க்கம் என்றும் சொல்லி அதுதான் அது ஒரு நெறி, அது சிவநெறி. திருமுறைகளை வழிபட்டு பக்தியினாலே நாம் வழி பஜனை செய்யலாம்.
அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து சோத்திரம் செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம். அதெல்லாம் thirumurai வழிபாடு. எனவே திருநெறி என்று பக்தி மார்க்கம் என்று வைத்திருக்கிறார்கள்.